ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எம்இ vlogs of Malarvizhi சேனலில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது என்னென்னா சூப்பரான சாஃப்டான பஞ்சு மாதிரி இட்லிங்க. எந்த அரிசியிலனா ரேஷன் அரிசியில். ரேஷன் அரிசியில் வேறு எதுவுமே நம்ம கலக்கலைங்க. அரிசி, உளுந்து, வெந்தயம் இதை மட்டும் வச்சு செஞ்சு பஞ்சு மாதிரி இட்லிங்க. பாருங்கள், இந்த டம்ளரால் 5 டம்ளர் அரிசி, வெறும் ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன், வேறு எதுவும் எடுக்கலை. இந்த ரேஷன் அரிசி வந்து நல்லா 4-5 தடவை தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஊற வச்சுருங்க. நான் எத்தனை மணிக்கு ஊற வைக்கிறேன்னா ஒரு 11 மணி இருக்கும் ஊற வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம் அப்போவே கழுவி அதையும் ஊற வச்சுருங்க. உளுந்து மட்டும் நான் என்றைக்குமே அரைக்கிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஊற வைப்பேங்க. பாருங்கள், கிரைண்டரை கழுவிட்டு அந்த வெந்தயத்தை முதல்ல போட்டு அரைச்சிடலாங்க. அது நல்லா பொது பொதுன்னு சாஃப்டாக வந்ததுக்கப்புறம் நம்ம உளுந்தை போட்டு அரைக்கலாங்க. உளுந்து வந்து அதிகபட்சம் 20 நிமிஷம்தாங்க. நல்லா எவ்வளோ ப்ளஃபியாக அரைச்சி வந்திருக்கு பாருங்கள். நம்ம உளுந்து வெந்தயம் ஒன்றா போடும்போது வெந்தயம் சீக்கிரம் இது பண்ண அரைப்பட மாட்டேங்குதுன்னா முதல்ல வெந்தயத்தை போட்டு நல்லா பஃபியாக அரைஞ்சதுக்கப்புறமா உளுந்து போட்டு அரைக்கிறதுங்க. அள்ளிட்டு இதை பாருங்கள், அரிசியை போட்டு அரைச்சிடலாங்க. அரிசி 5 டம்ளர் அரிசிக்கு ஒரே ஒரு டம்ளர் உளுந்து தாங்க போட்டு அந்த வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டு அரைக்கிறோம், அவ்வளோதாங்க. இந்த அரிசி வந்து நைஸ் ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துடணுங்க. கெட்டியாக நைஸ் ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டிங்கன்னு வைங்களேன், சரியாக இருக்கும். 20 நிமிஷம் அந்த உளுந்து ஒரு டம்ளர் உளுந்தும் ஒரு ஸ்பூன் வெந்தயமும் அரைச்சி எடுக்கிறோம். அடுத்தது இந்த அரிசி அரைச்சி எடுத்து இதுக்கு தேவையான உப்பை போட்டு நல்லா கையாலே கரைச்சி வச்சுருங்க. நல்லா கரைச்சிருங்க. அடித்து கலக்கும்போது தான் அது நல்லா இருக்குங்க. அந்த ஏர் பபுள் எல்லாம் இதாகிட்டு அப்படியே ஹோல் ஹோலாக இதாக பொங்கி வர்ற மாரி இதாகுங்க. அதுக்காக தான் பாருங்கள், இந்த அளவு உங்களுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கும். போட்டு மூடி வச்சுருங்க. ஓவர் நைட் ஃபர்மெண்ட் ஆகட்டும். காலையில் பாருங்கள் எந்த அளவு பொங்கி வந்திருக்கு பாருங்களேன். இதில் நான் 2 மெத்தடில் இன்றைக்கி ஊற்றுறேங்க. ஒன்று மாவு கலக்காமல் அப்படியே எடுத்து ஊற்றுறதுங்க. அதுவும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள், மாவே கலக்கலை, ஒரு தட்டு உங்களுக்காக அப்படியே ஒரு சிலர் இந்த மாதிரி ஊற்றுவாங்க. அதுக்காக இப்படியே எடுத்து ஊற்றி மூடி வச்சு எடுத்து காமிக்கிறேன். 8 நிமிஷம் தாங்க. அப்படியே பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும் இட்லி. பாருங்கள், ஒரே ஒரு தட்டு அப்படி ஊற்றி வச்சு காமிச்சிருக்கேன். சூப்பராக வெந்துருச்சு. ஒரு 8 நிமிஷம் தாங்க வெந்துருச்சு. அப்படியே இட்லி எடுத்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். நான் வந்து சில்வர் பிளேட்டில் ஊற்றலைங்க, இந்த துணி போட்டு ஊற்றுறதுல தான் ஊற்றிருக்கேன். பாருங்களேன், எவ்வளோ நல்லா இட்லி அந்த துணியில் ஒட்டாமல் அவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்களேன். இதுக்கு வந்து நான் வேர்க்கடலை சட்னி வச்சுருக்கேன். பாருங்கள், இட்லி எவ்வளோ ஃபோமியாக இருக்குது பாருங்கள், பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி வேர்க்கடலை சட்னி இந்த மாதிரி சாஃப்டான இட்லியும் கொடுத்தா சாப்பிட்டுட்டே இருக்கலாங்க, வயிறு நிறையிறதே தெரியாது. இது ஒரு மெத்தட் ஆச்சுங்களா. இன்னொரு மெத்தட் பாருங்கள், நல்லா மாவை அடித்து கலக்கிடுங்க கரண்டியாலேயே.
நல்லா கலக்கிடலாங்க. கலக்கிட்டு ஊற்றுனாலும் இதே சாஃப்ட்னஸில் உங்களுக்கு இட்லி இருக்குங்க. அதுக்காக தான் நான் இப்போ அதையும் காமிக்கிறேன். இப்போ இதையும் இதேமாரி நல்லா மாவை கலக்கிட்டிங்கன்னா இதேமாரி துணி போட்டு இட்லியை ஊற்றுங்க. ஊற்றி எடுத்து பாருங்கள், இதுவும் அதே சாஃப்ட்னஸ் இருக்குங்க, கொஞ்சம் கூட மாறாது. நீங்கள் கலக்காமையும் ஊற்றலாம், கலக்கியும் ஊற்றலாம், ரெண்டு மெத்தட்லேயும் செய்யலாங்க. சூப்பராக சாஃப்டாக இருக்குங்க. என்ன பாருங்கள், இட்லி எப்படி வெந்திருக்கு பாருங்களேன். நல்லா பார்க்கவே அவ்வளோ நல்லா வெள்ளை வெள்ளேன்னு அழகாக மல்லிகைப்பூ மாதிரி பஞ்சாட்டம் இருக்குங்க இட்லி. சூப்பர் சாஃப்டாக இருக்கும். எத்தனை இட்லி கொடுத்தாலும் சாப்பிட்லாங்க. கார சட்னி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். தக்காளி சட்னி, கார சட்னி, சாம்பார் எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாங்க. இதிலும் பாருங்கள், அப்படியே காற்று மாதிரி இருக்குது பாருங்கள். இட்லி எடுத்தால் ஆவி பறக்க பறக்க இருக்குது பார்த்தீங்களா? இதுவும் அதே சாஃப்ட்னஸில் இருக்குங்க. வெறும் ரேஷன் அரிசியில் நம்ம செய்கிற இட்லி, இந்த இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னா நம்ம கடையில் வாங்குகிற அரிசி மெயினாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாலிஷ் பண்ணிடுறாங்க. ஸோ அதில் எல்லா சத்தும் போயிடுதுங்கிறாங்க. அதனால தான் ரேஷன் அரிசி வந்து பாலிஷ் பண்ணாமல் இருக்கும். அது அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. அதனால தான் நான் ரேஷன் அரிசியில் இட்லி இந்த அளவு சாஃப்டாக செய்யலான்னு செஞ்சு காமிச்சிருக்கேங்க. செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள், இன்றைக்கி வந்து நெல்லிக்கோலம் தான் போட்டு காமிச்சிருக்கேன். சிக்கு கோலம் 19 புள்ளி, ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு புள்ளி விட்டு நாலு நாலு வருஷம் வச்சு 1 வரைக்கும் வைக்கணுங்க. வச்சு ஈஸியான ஒரு சிக்கு கோலங்க. பார்க்க உங்களுக்கு கஷ்டமாக தெரியும், ஆனால் போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் இதை அப்படியே பார்த்து போடுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். வாசலில் போட்டிங்கன்னா நல்லா பெருசாக பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குங்க. அதனால் இதேமாரி சிக்கு கோலம் நீங்களும் போட்டு பாருங்கள். ரொம்ப ஈஸியான கோலம் தாங்க. நான் அப்படியே பென்சிலில் போட்டு காமிச்சிட்டு உங்களுக்கு கலர் பண்ணி காமிச்சிருக்கேன். கலர் பண்ணி காமிக்கும்போது இப்படி வெர்டிக்கலாக காமிக்க முடியலைங்க. ரொம்ப பெருசாக இருந்தங்காட்டிக்கு ஹரிசாண்டலாக தான் காமிச்சிருக்கேன். பாருங்கள் எந்த அளவு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து நாளைக்கு வெள்ளிக்கிழமை அதுவும் வீட்டு வாசலில் போடுங்க, எல்லாம் நின்று பார்த்துட்டு போவாங்க, அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதேமாரி ரேஷன் அரிசி இட்லி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.